மேச ராசி மேச லக்னம் நல்லா இருந்தா ஒரு விஷயத்த வந்து ஸ்டெபனா அழுத்தமா அசர்ட்டிவா வலியுறுத்தி சொல்லக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அழுத்தமா வலியுறுத்தி சொல்லக்கூடிய குணம் இருக்குங்கிறாங்க ராசி நல்லா இருந்தா. ஒருவேளை ராசி லக்னம் கெட்டு போயிடுச்சு, அந்த அழுத்தமா சொல்ற வலியுறுத்தி சொல்ற குணம் என்னவா மாறும், கன்வெர்ட் ஆகும். இந்த ஸ்டெபனா அழுத்தமா சொல்ற விஷயங்களையும் அசர்ட்டிவா வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்களையும் பிடிவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடமண்டான குணமா மாறிடும். அந்த அடமண்டா மாறிடுவாங்க. சாதாரணமா ராசி நல்லா இருந்தா அது அழுத்தமா சொல்றது வலியுறுத்தி சொல்றது அது வந்து ஒரு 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 டேலண்ட். ஒரு விஷயத்தை அழுத்தி வலியுறுத்தி சொல்ற ஒரு டேலண்ட். ஆனா அடமண்ட்டுங்கிறது வந்து அது காரியத்தை கெடுத்துக்கிறது. செயலாக்கம் செயல்திறன் அப்படின்னு வரும் பொழுது ஒரு விஷயத்தை அழுத்தமாகவும் வலியுறுத்தியும் எதிரில் இருப்பவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு உறுதிப்படுத்தி பேசுற குணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நிர்வாகத்திறன், அதுதான் செயல்திறன். அந்த திறனை வந்து அது வலுப்படுத்தி சொல்லுது, அழுத்தி சொல்றதும் வலியுறுத்தி சொல்றதும். இது வந்து செவ்வாய் மற்றும் சூரியன் பலம் உள்ளவங்க மட்டுமே இதை சிறப்பா செய்வாங்க. மத்தவங்க இந்த குணத்தை குறைதான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது வராது. அந்த செவ்வாய் பலம் இருக்கவன் தான் அவன் தான் வீரன், அவன் சூரியன் பலம் இருக்கவன் அவன் தான் நிர்வாகி. அவங்க ரெண்டு பேருக்கு தான் சிறப்பா வரும். எல்லாத்துக்கும் சூரியன் செவ்வாய் பலம் ராசியில வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்குன்னு சிம்ம ராசியிலே பிறந்திருக்கணும், மேச ராசியிலே பிறந்திருக்கணும், விருச்சிகத்திலே பிறந்திருக்கணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. சூரியன் செவ்வாய் ஜாதகத்துல பலமா இருந்தா இந்த தானா அந்த நிர்வாக திறமை வலியுறுத்தி சொல்றது அழுத்தி சொல்றது வந்துடும். அது இல்லாதவங்க அந்த பலம் குறைஞ்சவங்க அதை குறைதான் சொல்லுவாங்க. அப்படிலாம் இவங்க இது பண்ணக்கூடாது, ரொம்ப இது பண்றாங்க, எடுபிடி பண்றாங்க அப்படி சொல்லுவாங்க. அமைதியும் சாத்வீகமும் நல்ல குணங்கள் தான். அமைதியா இருக்கிறது, எதை பத்தி கவலைப்பட சாதி, எதுக்கு மெஞ்ஞானத்துக்கு. ஆனா லௌகிக வாழ்க்கைக்கு ஒரு பிசினஸ் நிர்வாகத்துக்கு இது வேணும் இல்ல. ஆனா அந்த அமைதியும் சாத்வீகம் மட்டுமே இந்த உலகத்துல இருந்திருந்தா இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற விஞ்ஞான நிர்வாக முன்னேற்றங்கள் எதுவுமே ஏற்பட்டிருக்காது. எல்லாருமே மெஞ்ஞானியா இருந்திருந்தா அந்த உலகமே பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காது, விஞ்ஞானத்துல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது. நிர்வாகத்திறன் இருக்கு பாத்தீங்களா, அவங்க அனைவருமே அழுத்தி தான் பேசுவாங்க, வலியுறுத்தி தான் பேசுவாங்க. அதனால கெட்ட பேரை வாங்கிக்குவாங்க, அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Do your duty, அவங்க கடனை கடன் நம்ம கடமை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மௌனமா சாத்தியமா பேசுறவங்க இருக்காங்கல்ல, இவங்களாம் எந்த செயல்திறனையும் ஏற்படுத்திக் கொள்ள தெரியாது அவங்களுக்கு. அடுத்தவங்க செயல்திறனை வந்து அவங்க வசதிகளை வந்து இவங்க அனுபவிச்சுக்குவாங்க. அதெல்லாம் அனுபவிச்சுக்கணும். அந்த நவீனமான அந்த கார்ல போகணும், அந்த வீடு இருக்கணும், அந்த சொகுசுலாம் அனுபவிச்சுக்கணும். ஆனா அவங்கள குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த அவங்க அழு அழுத்தி பேசுறது வலியுறுத்தி பேசுறது இந்த சாத்வீகமா பேசுறவங்க அமைதியா பேசுறவங்க தப்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.